ஹலோ முத்துமணிஸ், அஸ்ஸலாம் அலைக்கும். Welcome back to our channel Refana's Lyfstyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். சிப்பி அப்பம் எப்படி அவிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சிப்பி அப்பம் வந்து கன்னியாகுமரியில் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இதை வந்து இந்த சிப்பி வந்து ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிட்டா அந்த டேஸ்ட் வந்து மாறவே செய்யாது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிப்பி வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு 4-5 காஞ்ச மிளகா, எரிப்புக்கு தக்கன, உங்களுக்கு எரிப்பு தக்கன போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு 4-5 பீஸ் கருவாப்பட்டை இதுவும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காயெல்லாம் சேர்த்துடாதீங்க, கருவாப்பட்டை மட்டும், அது ஒரு மணத்துக்கு. அப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொஞ்சமாக சின்ன உள்ளி, சின்ன உள்ளியும் வந்து நல்லா தொலி எடுத்துகிட்டு கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தண்ணி, தேவைக்கு தக்கன தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி, எவ்வளோ மாவு நம்ம நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கன தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. இதை வந்து இந்த சிப்பி அப்போ யாரெல்லாம் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கிட்டு இதில் நல்லா கை வச்சு பசைஞ்சு விட்டுக்கோங்க. இது இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது சிப்பியெல்லாம் க்ளீன் பண்ண முன்னாடி இந்த மாவை கிண்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆறி வரும்போது கரெக்டாக இருக்கும். அப்புறம் இந்த நம்ம மிக்ஸ் பண்ண தண்ணியை வந்து அடுப்பை ஆன் பண்ணி வச்சு கொடுத்துருங்க. நான் இன்றைக்கி அரை பக்கம் மாவு எடுத்திருக்கேன், அதாவது 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த நம்ம தண்ணி வந்து அடுப்பில் வைக்கும்போது இது வந்து நல்லா கொதிச்சு வரும். இந்த டைமில் வந்து நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மாவை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அரிசி மாவு. நான் இன்றைக்கி வறுத்த அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு, சரியா? அதை வந்து நல்லா அதில் கொட்டி கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஒரு ஜென்டலாக மிக்ஸ் கொடுத்துட்டு, ரொம்ப அதாவது கட்டி கட்டியாக இல்லாமல் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகுது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். அதாவது இந்த மாவும் மசாலா இது எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். அதை அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. இனி நம்ம வந்து சிப்பியை க்ளீன் பண்ணலாம். சிப்பி வந்து அதாவது இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி கத்தியை வந்து நடுவில் விட்டுட்டு அப்புறம் ஒரு தடுப்பு மாதிரி அதில் இருக்கும், அதில் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தாலே பிளந்துடும். பிளந்துட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா சிப்பி சுத்தமாயிரும். இதுக்கு நான் ஒரு டிப்பு சொல்லித்தரேன். இது வந்து இந்த வாய் இப்போ இந்த வீடியோவில் வாய் பிளந்துருக்கு. ஆனால் வந்து நார்மலாக வந்து நம்ம வாய் பழக்காது, அவிச்சா மட்டும்தான் வாய் பழக்கும். நான் இன்றைக்கி என்ன பண்ணேன்னா, சிப்பியை வந்து ஒரு மணிக்கூர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தேன். அதனால அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பிளந்துட்டு அப்போ வந்து வேலை ஈஸி. அதுக்கப்புறம் இந்த மாவை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு, உரட்டிக்கெல்லாம் மாவு பிசைவோம்ல ரொட்டிக்கெல்லாம், அதே மாதிரி நல்லா கை வச்சு பிசைஞ்சு சாஃப்ட் ஆக்கிட்டு இந்த நம்ம கழுவுன சிப்பிக்குள்ளே நல்லா ஸ்டஃப் பண்ணி கொடுக்கணும். அதாவது சிப்பிக்கு சைஸுக்கு தக்கன நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணி கொடுக்கணும். எவ்வளோ கொள்ளுதோ அதுக்கு தக்கன கொடுத்துட்டு ஒவ்வொரு சிப்பிலையும் இந்த மாதிரி ஒரு ஷேப்பாக நம்ம அதை கொண்டு வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த மாவும் அந்த சிப்பி கூட நல்லா வந்து அதை அமுங்கி அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே மாதிரி எல்லா சிப்பிலையும் பண்ணிக்கோங்க. பெரிய சிப்பியாக எடுத்தீங்கன்னா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வேலையும் ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்ம இட்லி அவிப்போம்ல, இட்லி சட்டி, அதில் வந்து தண்ணி வந்து குறைச்சி தான் வைக்கணும். ஏன்னா அது வந்து அவிக்கும்போது தண்ணியெல்லாம் மேலே வந்துடும். குறைச்சி கொஞ்சம் போல் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த ஸ்டஃப் பண்ணி வச்ச அந்த ஒவ்வொரு சிப்பியாக வந்து நம்ம எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இட்லி தட்டு மூடியை வந்து கமத்தி போட்டுக்கோங்க. அப்போ தான் தண்ணி வந்து விடாது. போட்டுட்டு ஒன்று ஒன்றா அடுக்கி கொடுக்கணும். அதாவது ஒன்றுக்கு மேலே ஒன்று, அதாவது கூட்டி கூட்டி வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அதை வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இட்லி தட்டை மூடி வச்சு கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்து ரெண்டாவது சாப்பிட்டீங்கன்னா சிப்பி அப்பம் ரெடி.